வணக்கம், இது உங்க Tamil Trends. அடுத்து உருவாகிறது ராட்சத புயல், சென்னைக்கு காத்திருக்கும் சம்பவம், தேதி குறித்த வானிலையாளர்கள். தமிழகத்தில் டிசம்பர் 10ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவும் எனவும், அடுத்ததாக காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் வலுவான புயல் சின்னம் இந்த மாதம் உருவாக வாய்ப்புள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதில் இருந்து பல மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குகிறது. அக்டோபர் மாதம் மத்தியில் சென்னையில் ஆரம்பித்த மழையானது மதுரை, கோவை, ராமேஸ்வரம் என கொட்டோ கொட்டோ என கொட்டியது. இதனையடுத்து தற்போது உருவான பெஞ்சல் புயல் சென்னையை மட்டுமல்ல, புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை என 14 மாவட்டங்களை புரட்டி போட்டது. புயல் பாதிப்பால் பல வீடுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ள நிலையில் மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்திற்கு தற்பொழுது ஒரு வாரம் மழை ஓய்வு கொடுத்துள்ளது. அந்த வகையில் வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து மழைக்கான சாதகமான நிகழ்வு உருவாகி வருவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இனி தமிழகத்தில் மழையின் தாக்கமானது படிப்படியாக குறையும். மீண்டும் வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு கடல் சார்ந்த நிகழ்வுகள் சாதகமாக உள்ளது. அதன்படி டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும், இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா என்பதை தொடர்ந்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான புயல் சின்னம் உருவாவதற்கான சாதகமாக நிலை உள்ளது. இந்த நிகழ்வுகளை வைத்து பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் 2 அல்லது 3 சுற்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. அதில் ஒன்று வலுவான தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழையாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி காலத்தில் தமிழகத்தில் மழை பொழியும் நிகழ்வு தொடங்கும். மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் பலத்த காற்று பாதிப்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் டிசம்பர் 3ஆம் வார இறுதியில் தென் சீனா கடல் பகுதியில் இருந்து வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாக வாய்ப்புள்ளதாகவும், அந்த வகையில் ஏற்கனவே தென் சீனா கடல் பகுதியில் இருந்து வரக்கூடிய புயல் சின்னம் வலு அதிகரித்து காணப்படும். ஏற்கனவே வர்தா, தானே போன்ற புயல்கள் எல்லாம் தென் சீன கடல் பகுதியில் இருந்துதான் டிசம்பர் இறுதி நாட்களில் தமிழகத்திற்கு வந்துள்ளது. அந்த புயல்கள் எல்லாம் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களை பதம் பார்த்துள்ளது. அந்த வகையில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு வரக்கூடிய நிலை உள்ளது. இதனால் மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. பருவமழை முடியவில்லை, இன்னும் மழை உள்ளது என்பதை மட்டும் மக்களும் அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேற்கு பசிபிக் மற்றும் தென் சீன கடல் பகுதியில் இருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து வருகின்ற புயல்கள் எல்லாமே வலுவாக இருந்துள்ளது. அடுத்தடுத்து வருகின்ற சலனங்கள் ஆந்திராவிற்கோ ஒடிசாவிற்கோ செல்ல வாய்ப்பில்லை, அல்லது குமரி கடல் வழியாக தெற்கே செல்ல வாய்ப்பில்லை. சென்னை முதல் நாகை வரை உள்ள பகுதிகள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.